Welcome to my channel Ravi Bava Astro T V, வாழ்வின் அடையாளம்.
நம்மளுடைய சுந்தரராஜன் ஐயாவினுடைய மாணவி அஞ்சுகம் அவர்கள் வந்து ஜோதிட கருத்தரங்களை உரையாற்றுவார்.
சார், என்னுடைய கருத்தரங்கம் வந்து இது ரெண்டாவது கருத்தரங்கம். இதில் ஏதாவது பிழைகள் இருந்ததுன்னா சொல்லுங்கள், திருத்திக்கிறேங்க சார். அதாவது முதன்மை கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கி, என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி, என்னுடைய குலதெய்வத்தை வணங்கி, இங்கே அமர்ந்திருக்கும் ஜோதிட அன்பர்களை வணங்கி, குருநாதரை வணங்கி, இதை சொல்லிட்டேங்க சார். என்னுடைய குருநாதரை வணங்கி ஆநிலை கே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களையும் பொற்பாதத்துடனும் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அதாவது லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்குது அப்படின்னா, ஒம்போதாம் இடத்திற்கு எட்டாம் இடமா இருக்குது அப்படின்னா, அவர் இந்த ஜாதகருடைய தந்தையர் வந்து இயற்கையிலேயே பார்த்திங்கன்னா பிரிஞ்சு தான் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்குள்ள வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து எதிரியாக தான் இருப்பாங்க. எதிரி போல தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்பதாம் இடத்துக்கு லக்னாதிபதி பாவத்துக்கு வந்து சஷ்டாசகமாக வர்றதுனால இந்த அமைப்பு இந்த நிலை ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா லக்னாதிபதி அவங்க வந்து நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வர்றதுனால பதினொன்றாம் லக்னாதிபதி வந்து பாவகம் பதினொன்று, அதுக்கு வந்து நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வர்றதுனால தாயாருக்கு சரியில்லைன்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதே போல தான் ரெண்டு பேர் ஒத்துமை இருக்காது, குடும்பத்தில் பிரிஞ்சு தான் இருப்பாங்க. அவருக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆயில்ய பங்கு ஏற்படுங்கிற ஒரு விளைவுகளை கூட நம்ம சொல்லலாம். அதே போல் லக்னாதிபதி பன்னெண்டாம் பாவத்துக்குன்னு சொல்லியோம்னா ஆறு ஆறாம் பாவத்துக்கு எட்டாம் இடமா வர்றதுனால அவங்க வந்து குழந்தைகளை பிரிஞ்சு இந்த ஜாதகரும் இந்த குழந்தைகளும் இருவருமே பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். காரணம் என்னங்கன்னா வெளியில் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்க வேண்டிய ஒரு அமைப்பில் கூட இருக்கும். சஷ்டாசகம் அங்கே ஏற்படுறதுனால இந்த ஒரு அமைப்பு இருக்குங்க சார். அடுத்தது பார்த்திங்கன்னா லக்னாதிபதி பன்னெண்டாம் பாவத்தில் சாரி லக்னாதிபதி பாவகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாம் பாவகத்தில் இருக்குது அப்படின்னா கணவனும் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. ஏழு எட்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல கணவனும் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் பிரியக்கூட வாய்ப்பு சூழ்நிலை ஏற்படுதுன்னு நம்ம சொல்லலாம். அதே போல் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னா நோய், எதிரி, கடன் இந்த மூணுலேயும் அவங்க வந்து காலத்துக்கும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்துக்கு சொல்லலாம். அதே போல் லக்னாதிபதி எட்டாம் பாவத்தில் இருந்தது அப்படின்னாலும் விபத்துக்களை நேரிடும். அவங்களுக்கு வந்து கீழே விழுக மேலே விழுக இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வரும். வம்பு வழக்குகளை ஈடுபடுறது, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வந்துடும் அந்த மாதிரி சொல்லலாம் நம்ம. அதே போல் லக்னாதிபதி பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து வெளிநாடு, வெளி மாவட்டம் இந்த மாதிரி தங்கி வசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சரிவர தூக்கம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லலாம். அதே போல் லக்னாதிபதி ஒன்றாம் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இவங்களுக்கு வந்து நல்ல சுபஸ்தானமாக தான் அமையும். பூர்வ புண்ணியமும் நிறைஞ்சிருக்கும், பேரு புகழோட நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம் இந்த ஜாதகருக்கு. அதே போலங்க சார், லக்னாதிபதி இப்போ ஒன்றாம் லக்னத்தில் வந்து ஒன்றாம் பாவகம் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து நாலு பத்து நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானம். கேந்திரஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்வியிலையும் ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களும் வீடு, வாகனம், வண்டி இந்த மாதிரி இடங்கள்ல அவங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தொழில் ஸ்தாபனம், நண்பர்கள் இந்த மாதிரியெல்லாம் நல்லபடியாக அமையும் அப்படிங்களாம். ஆறாம் இடத்துக்கு நோய், எதிரி, கடன் இந்த மாதிரி சுருக்கமாக நம்ம சொல்லிக்கலாம். அதே போல் விபத்து, வாகனம்னு சொல்லி எட்டாம் இடத்துக்குரிய பிரச்சனைகளை இந்த மாதிரி நம்ம எட்டாம் இடத்துக்கு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துக்கு என்ன சொல்லணும்னா நம்ம இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போயிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை ஈஸியாக ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இந்த இடத்துல சொல்லி தெரிவிச்சுக்கிறேங்க சார். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த கே ஆநிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுந்தரராஜன் ஐயாவினுடைய மாணவிங்கிறத ஒவ்வொருத்தங்க பாருங்கள் படக்கு படக்குன்னு நிரூபிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கரூர் ஸ்ரீ மகாபிஷேகனுடைய தெய்வ திருவிழாவினுடைய பிரசாதத்தை நாங்கள் கொடுக்குறோம். சுமதி நீங்கள் வாங்க, உங்களுக்கு வாங்கிக்கோங்க.